மதுமிதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. மதுமிதா வேலை பார்க்குற இடத்துக்கு வந்து கௌதம் வந்து காரில் வந்து நிப்பாட்டுறாங்க. அப்போன்னு பார்த்து மதுமிதாவோட ஸ்டூடெண்ட்லாம் பார்க்குறாங்க. நம்மளை வந்து லவ் பண்ண வேணான்னு சொன்னாங்க. கடைசியில் வந்து அவங்க இவ்வளோ பெரிய ஒருத்தரை வந்து லவ் பண்ணுறாரா, ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், உள்ளே வரீங்களா, அங்கேருந்தே சொல்லலாமே அப்படின்னு நம்ம மதுமிதா வந்து கேட்குறாங்க. இல்லைங்க, எனக்கு மழைனா ஒத்துக்காது, எனக்கு பிடிக்காது, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல காரில் வந்து உட்காடுறாங்க நம்ம மதுமிதா. பார்த்தியா, கார்லலாம் உட்காந்து டிஸ்கஷன்லாம் போயிட்டுருக்கு, இப்போலேருந்தே தெரிய வேணாமா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு அங்கே இருக்கிறவங்கலாம் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தண்ணி மேலே போடுது, கொடையை வந்து கொஞ்சம் மடக்கி வைங்கன்னொன்னே சாரி சாரின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து கொடையை வந்து மடக்கி வைக்கிறாங்க. ஒரு பக்கம் லேப்டாப்பில் இவர் பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறாரு, மாதத்துக்கு 80,000 ரூபா சேலரி வந்து வாங்குறாரு அப்படின்னு சொல்லும்போது 80,000 ரூபா போதுமா ஒரு மாதத்துக்கு, நல்லா யோசிச்சு பாருங்கள். அப்படின்னா உங்களுக்கு சேலரி எவ்வளோ இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியே நான் பையனை பார்ப்பேன். 1 லேக்கில் பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லும்போது 1 லேக்கா, என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க? சரிங்க, உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்லாம் சொல்லுங்கள். ஆனுவல் 5 கோடி ரூபா சம்பாதிக்கணும், ஹேண்ட்ஸமாக 6 அடிக்கு மேலே தான் இருக்கணும், அதில் ஒரு இன்ச்சு கூட கீழே இருக்கக்கூடாது, ரொம்ப அழகாக ஃபிட்டாக இருக்கணும், அது நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எது எதெல்லாம் நடக்காதோ அது எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம மதுமிதா. இதை கேட்டோன்னே நீங்கள் என்ன கலாய்க்கிற மாதிரி தெரியுது, பின்ன நீங்கள் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து ஒவ்வொரு காரணத்தையாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நான் 80,000 ரூபா சேலரியில் இருக்கிற பையனாக பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன்னா கல்யாணத்துக்கு தேவை நல்ல மனசு தான். நம்ம மாதம் 10,000 ரூபா சம்பாதிச்சா கூட அது முக்கியம் இல்லை, சண்டை சச்சரவு வரக்கூடாது. அந்த 10,000 ரூபாக்குள்ளே நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறோமா அதான் முக்கியங்கிற மாதிரி மதுமிதா வந்து பேசுகிறாங்க. சரிங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நான் பார்க்குறேங்கிற மாதிரி சொன்னோன்னே எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க மாப்பிள்ளை பார்க்குறதுக்கெலாம், நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு மாசா கெத்தா வந்து அங்கேருந்து கார்லேருந்து இறங்கி போயிட்டுருக்காங்க. இவள்கிட்ட ஏதோ தப்பு இருக்குது, அது மட்டும் நல்லா தெரியுது. இவ கல்யாணமே பண்ணிக்கக்கூடாதுன்னு இருக்கா போல இருக்கே, இது மாதிரி இவ சொல்கிறதுக்கெலாம் ஏற்ற மாதிரி கண்டிஷனில் மாப்பிள்ளையை நான் எங்கேருந்துடா கண்டுபிடிப்பேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். மதுமிதாவோட அம்மா வந்து சூப்பர் மார்க்கெட்டில் ஏதோ காய்கறி ஜாமான்லாம் வாங்குறாங்க. 210 ரூபா பில் வருது. 200 ரூபா பிடிங்க அது போதும்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளில வராங்க. ஒருத்தவங்க யாரும் வந்து சுப்புன்னு இருக்காங்க போல இருக்கு, அவங்கள கூப்பிட்றாங்க. என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னேனே என்ன அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் இல்லைங்க, இது வேற ஒரு சமாச்சாரம், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி போகும்போது பின்ன என்ன பிரச்சனை, கிரணை பற்றி இருக்கிற விஷயம்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சிச்சு, முதல்ல நான் என்ன சொல்கிறது தெரில. அந்த சுப்பு வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு நடந்ததெல்லாம் சொன்னோன்னு வந்து இது மாதிரிலாம் நடந்திருக்கா, அந்த கிரணை நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆஃபீஸில் வந்து சின்னதாக வந்து மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம சந்தோஷும் கௌதமும். ஒரு பக்கம் அந்த மீட்டிங்கெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் முடிகிற நேரம் பார்த்து, ஆனால் அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணவே இல்லை மீட்டிங்கை பற்றி. எப்படி மதுமிதாக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்க்குறது தான் தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து மீட்டிங்கை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்களே, அவங்கள கூப்பிட்றாங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் இல்லை, அப்பா அம்மாவுக்கு ஒரே பையன். அப்போனா நீங்கள் தான் வந்து ஏற்ற ஜோடி மதுமிதாக்கு ஓகே, அந்த பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தல, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு ப்ரொமோஷன் மேலே ப்ரொமோஷன் கொடுக்குறேன், இனிமேட்டு உங்கள் மந்த்லி சேலரி வந்து 80,000 இருந்துச்சா இனிமேட்டு 1.5 லட்சங்கிற மாதிரி சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் சார் எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சு. என்ன இது சொல்லவே இல்லை, என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சுன்னு சொல்கிறீங்க, சின்னதாக வந்து ரிங் கூட இல்லை, மாதத்துக்கு 80,000 ரூபா சம்பளம் தரேன், அதில் உங்களால் மோதிரம் கூட வாங்கி போட முடியாதா? இனிமேட்டு உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடையாது, ஒன்றும் கிடையாது, 80,000 ரூபா சம்பளத்துலேயே வந்து கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்ணாபின்னா திட்டி எல்லாரையும் வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. என்னடா கௌதம் இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லும்போது, நீ பிஸ்னஸை வந்து பெருக்கிறதுக்கு வந்து யோசிக்கல, உன் தங்கச்சிக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையாக தேடிக்கிட்டு இருக்க, கரெக்டாக நிம்மதியாக தூங்க முடியல, சாப்பிட முடியல, எப்போ பார்த்தாலும் வந்து அந்த பொண்ணுக்கு எப்படிடா மாப்பிள்ளையை பார்க்க போகிறேன் எனக்கு சுத்தமாக புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒருத்தர் வந்து கூப்பிட்றாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம கம்பெனி ஸ்டாஃபில் யார் கல்யாணம் ஆனவர் ஆகாதவர்னு ஃபுல்லாக ஒரு டீட்டெயிலை வந்து எடுத்துக்கங்க, அவர் ரொம்ப ஹையர் எண்டு போஸ்டிங்கில் வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்ல, அவர் மண்டியை போட்டு பிச்சுக்கிட்டு டாப் டாப்பில் 4-5 பேரை வந்து தேடிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்து வராங்க நம்ம மதுமிதாவோட அம்மா. அப்பன்னு பார்த்து கிரணை வந்து பார்த்துட்றாங்க. மதுமிதாவோட முன்னாள் காதலர், அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு போல இருக்கு. உன்னால தான் என் பொண்ணு இந்த நிலமையில வந்து இருக்கா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுலன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு கிரணை வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் திட்டுறது ஒன்றும் தப்பு இல்லை, நீ எப்போதும் என் பொண்ணு இப்படியே இருந்துருவான்னு நினைக்காதடா அப்படின்னு சொல்லி திருப்பி வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆன்ட்டி முதல்ல சாரி, மன்னிப்பு கேட்குறேன். யாருக்குடா வேணும் உன் மன்னிப்பு? உன்னால தான்டா என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து இப்படி வீணாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரக்கூடிய மாப்பிள்ளை எல்லாரும் வந்து வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு எவ்வளோ தெரியுமா தர்ம சங்கடமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்கிறப்ப மதுமிதா வராங்க. அம்மா முதல்ல நீ உள்ளே போம்மா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து மன்னிப்பு கேட்குறாங்க நம்ம மதுமிதா வந்து கிரண் கிட்ட. ஆண்டி சொன்னதில் எனக்கு துளி கூட வந்து கஷ்டமே இல்லை, ஏன்னா என்னால் தானே உங்கள் வாழ்க்கை இப்படி போச்சு, எல்லாத்துக்கும் குட் பை சொல்லிட்டு போகணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் என்னால் ஒன்னாலன்னு சொல்லி பிரிச்செல்லாம் பேசிகிட்டு இருக்க முடியாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்க, நீ இல்லைனா எனக்கு நான் வாழ்க்கையே அமையாமல் போயிட போதே, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை போமா அப்படின்னு சொன்னோன்னே கிரண் மாட்டுங்க அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க மதுமிதாவோட அம்மா. அவங்களுக்கு ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாங்க போல இருக்கே, என் பொண்ணு கல்யாணம் ஆகாமல் இருக்கிறத நினச்சி எனக்கு எவ்வளோ தெரியுமா வேதனையோடு இருக்கேன், அதெல்லாம் இவங்களுக்கு என்ன புரியவா போகுது. கிரணை பார்த்தா எனக்கும் கோபமாக தான் வருது. ஏண்டி உனக்கு கோவமே வராதா? எனக்கும் ஆரம்பத்தில் வந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் ஏன் கோவம் வரணும், எதுக்கு கோவம் வரணும்னு யோசிச்சோன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் உப்பு சப்பு இல்லாத காரணமாக தான் இருக்கும். போனால் போட்டுமா, நம்ம மாட்டும் போகிறேன். நீ எனக்காக வந்து கிரணை சண்டை போடணும் அவனை திட்டணும்னு சொல்லி யோசிச்சல, எனக்காக நீ அவனை திட்டினா நான் அவனால் கொஞ்சம் பிரச்சனையை வந்து அனுபவிச்சிருக்கேன், அதுலேருந்து நான் வெளில வந்துட்டேன், அந்த லைஃப் எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவனை வச்சு எனக்கு கல்யாணம் ஆக மாட்டேதுன்னு சொன்னால் அதுக்கு எதுவும் பண்ண முடியாது. நீ எனக்காக அவனை கண்ணாபின்னான்னு பார்க்குறப்பெல்லாம் திட்டி சண்டை போடுறல, நான் நல்லா இருக்கணும், என் வாழ்க்கையை அவனால தான் போகுதுன்னு சொல்லிட்டு நீ சண்டை போடுறப்பெல்லாம் எனக்காக நீ பாசிட்டிவாக வந்து யோசிச்சுட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்னு தானே அர்த்தம்.
நான் உனக்கு அவ்வளோ கஷ்டம் கொடுக்குறேன்னா? இல்லைடா, நீ எனக்கு ரொம்ப முக்கியம்டா அப்படின்னு சொல்லி பாசமலையை பொழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே எனக்கு என்னமா வேணும், நீ என் மேலே எவ்வளோ அன்பா பாசமாக இருக்க, இது போதாதாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சகுந்தலா அவங்க சம்பந்தி ப்ளஸ் அஸ்வினி கௌதமோட தங்கச்சி 3 பேர் தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கப்ப நேத்தி இதே மாதிரி ஒரு சீன் நடந்துச்சு. அப்போன்னு பார்த்து கௌதமுக்கு நாங்கள் பொண்ணு பார்த்தாச்சுங்கிற மாதிரி ஒரு சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆகிடுச்சு. இந்த விஷயத்தை வந்து நான் என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொன்னேன். அவங்க இந்த மாதிரி ப்ரெஸ்ஸில் இருக்காங்க, அச்சச்சோ எதுவும் பண்ணிட போகிறாங்க, எல்லாருக்கும் தெரியிற மாதிரி ஆகிட போகுது, நாங்கள் முக்கியமான ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்கில் இருக்கோம், அந்த பிஸ்னஸ் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு கல்யாணம் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அண்ணன் லக்ஷ்மணன் காந்துங்கிறவர் வந்துட்டு இருக்காரு போல இருக்கு அந்த இடத்துல. லக்ஷ்மணா எப்படி இருக்க, உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுங்கிற மாதிரி சொல்லும்போது நான் வெளிநாட்டில் இருக்கேன், அங்கே போர் அடிச்சிச்சுன்னு தெரிஞ்சவன தான் அவங்கள பார்க்கலான்னு வந்தேன்னு சொல்லி கொடுக்கணும்னு அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. நல்ல வேலை அவங்கள்ட்டேருந்து எப்படி தப்பிக்கணும்னு தெரில, நீ பாது வந்து உருப்படியாக வந்தியே, அது வரைக்கும் சந்தோஷம், பார்த்து உஷாராக வந்து கம்பெனி வந்து ரன் பண்ணு அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. உன்னை நம்பி தான் வந்து மிகப்பெரிய கம்பெனியை கொடுத்து வச்சுருக்கா, இதை வச்சு தான் நமக்கு அந்தஸ்து மரியாதை எல்லாமே, இதை மிஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன் ஊர் ஊராக வந்து ஃப்ளைட்லலாம் சுற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி சரி நான் வந்து பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும் சொல்லி அந்த இடத்துல போகிறாங்க. சந்தோஷ் கௌதமும் ஒரு தீவிரமான ஒரு டிஸ்கஷனில் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கௌதம் வந்து மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு ஒருத்தர் வந்து நியமிச்சார்ல, அவர் வராங்க. சார் நான் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டேன் சார், நம்ம கம்பெனிலேயே வந்து ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க, ஆனால் இப்போ தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அவங்களுக்கெல்லாம் என்கேஜ்மெண்ட்லாம் ஆகி முடிஞ்சிருக்கு போல இருக்குது, அந்த டீட்டெயில் நான் கலெக்ட் பண்ணிட்டேன். சரி இன்னும் ஒரே ஒருத்தர் மட்டும் கல்யாணமே ஆகாமல் ஒருத்தர் இருக்கார் சார், அவர் எந்த பொசிஷனில் இருக்கார்? மிகப்பெரிய இடத்துல தான் சார் இருக்கார், ஹையர் ரெண்டுனா அவர் தான் சார் ஹையர் ரெண்டு, அந்த பையனை பார்த்து முடிச்சிடலாம், அது நீங்கள் தான் சாருங்கிற மாதிரி அவர் வந்து சொன்னோன்னே சந்தோஷம் வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க.